தீராத பிரச்சனைகளையும் தீர்க்கும் சக்தி வாய்ந்த பூட்டு பரிகாரத்தை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வாழ்க்கையில் சிலரை பார்த்துருப்போம், எப்போ பார்த்தாலும் அவர்களுக்கு தோல்வியை மட்டும்தான் சந்திச்சுக்கிட்டு இருப்பாங்க. எதை தொட்டாலும் அவங்களுக்கு நஷ்டத்தில் தான் போய் முடியும். தொழில் செஞ்சாங்க அப்படின்னா அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செய்வாங்க, ஆனால் அதில் முன்னுக்கு வரவே முடியாது. இந்த மாதிரி துரதிர்ஷ்டமான நிலையில பலரும் இருக்க தான் செய்கிறாங்க. இந்த துன்பத்தை அவங்களால வெளியவும் சொல்ல முடியாது, மனசுக்குள்ளேயே போட்டு புழுங்கிக்கிட்டு இருப்பாங்க. வெளியே சொல்ல முடியாமல் அவங்களாலையும் சரி செய்ய முடியாமல் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எதனால் வருது அப்படின்னா அவர்களுடைய கர்ம வினைகளால் அவங்கள தொடருது. இதை சரி செய்வதற்கு இந்த பூட்டு பரிகாரம் மிகவும் உகந்ததாக இருக்கும். நம்மளுடைய கஷ்டமெல்லாம் காணாமல் போகணும்னா இந்த பூட்டு பரிகாரத்தை எப்படி செய்யறது அப்படிங்கிறத தெளிவாக இந்த பதிவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் அது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் சொல்கிறப்ப அதை வந்து உங்களுக்கு புரிஞ்சிக்க முடியும். இது வந்து சித்தர்களால் கண்டுபிடிக்கப்பட்ட பரிகாரம். இதை செஞ்சீங்க அப்படின்னா ஒரே வாரத்தில் உங்களுடைய பிரச்சனைகளுக்கான தீர்வு கிடைக்கும். எடுத்தங்கவுத்தோன்னு வந்து யாரும் இதை சொல்லலை, அனுபவபூர்வமாக உணர்ந்து நிறைய பேர் செய்து அதன் மூலம் பலனடைந்த பரிகாரத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேர் கோவிலில் வந்து பூட்டை வச்சு பூட்டு பரிகாரம் பண்ணுவாங்க. அது இல்லை, ஆலமரத்தில் சில பேர் பூட்டி வச்சுட்டு போவாங்க. அந்த பூட்டுக்கு அவ்வளவு சக்தி இருக்குது. அதனால தான் அந்த பூட்டு பரிகாரத்தை அந்த காலத்தில் சித்தர்கள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை வந்து சீனர்கள் கூட பயன்படுத்தி இருக்காங்க. இந்த பரிகாரத்தை எப்படி செய்யறதுன்னு நம்ம தெளிவாக பார்க்கலாம். இதை என்னைக்கு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமாவாசை, பௌர்ணமி நாள், இல்லை திங்கக்கிழமை, இல்லை புதன்கிழமை, வியாழக்கிழமை, இந்த நாட்களில் நீங்கள் செய்யலாம். நேராக கடைக்கு போங்க, ஒரு பூட்டை ஒன்று வாங்கிக்குங்க. இந்த கோல்டு கலரில் இருக்கும்ல அந்த பூட்டெல்லாம் வாங்காதீங்க. சில்வர் கலரில் இருக்க பூட்டை வாங்குங்க. சில்வர் கலரில் இருக்கணுமே தவிர அது பெருசாக இருக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்லை. சின்ன பூட்டாக இருந்தால் கூட ஓகே. அந்த பூட்டை என்ன பண்ணணும், கடைக்காரர்கிட்ட கொடுத்து நல்லா திறந்து பார்க்குதா அப்படின்னு, நம்ம சரி செய்யுதா அப்படின்னு, சரியாக இருக்கா அப்படின்னு பார்த்து தான் நம்ம டெஸ்ட் பண்ணி வாங்குவோம். அப்படிலாம் வாங்கிடாதீங்க. பூட்டை அப்படியே பாக்ஸோடு வாங்கணும். நீங்கள் வந்து திறந்து பார்க்கலாமா, அது சரியாக இருக்கா அப்படிங்கிற வேலையும் இருக்கக்கூடாது. அதை பாக்ஸோடு அப்படியே வாங்கிட்டு வாங்க. இரவு வாங்கிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா உடனே சாமி படத்துக்கிட்ட நேராக போய் வச்சிருங்க. பகலில் வாங்கினாலும் சரி, அதை வந்து நீங்கள் வீட்டில் வேற எங்கேயும் வைக்கக்கூடாது, சாமி படத்துக்கிட்ட தான் வைக்கணும். அப்புறம் சாமி படத்துக்கு கீழே உக்காந்துக்குங்க. உக்காடுறதுக்கு முன்னாடி ஒரு பேப்பர் பேனாவை எடுத்துக்குங்க. அந்த பேப்பர் பேனாவில் உங்களுடைய பிரச்சனைகள், ஒரு பிரச்சனையாக இருக்குது, ரெண்டு பிரச்சனையாக இருக்குது, எத்தனை பிரச்சனை வேணாலும் இருக்கட்டுங்க, பல பிரச்சனைகள் இருந்தாலும் அதில் நீங்கள் எழுதுங்க. உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளையும் ஒவ்வொன்றா எழுதிக்கிட்டு வாங்க. சாமிக்கிட்ட பூட்டு எடுத்து வச்சுருப்பீங்கள்ல, அது எப்படி இருக்கணும் நான் ஏற்கனவே சொன்னேன். அதை ஓப்பன் பண்ணி பார்க்கக்கூடாது. அந்த பாக்ஸை கூட ஓப்பன் பண்ணாமல் அப்படியே கவரை கிழிக்காமல் வச்சுருக்கணும் சாமிக்கிட்ட.
பாக்ஸே இல்லைங்க, நான் வீதியில் தான் பூட்டு வாங்கினேன், அவங்கெல்லாம் பாக்ஸ் கொடுக்கலங்க அப்படின்னா நீங்கள் ஒரு பாக்ஸை போட்டு அந்த பூட்டை வச்சு அதை சாமிக்கிட்ட வைங்க. சாமிக்கிட்ட வச்சுருப்பீங்கள்ல, இப்போ அதை எடுத்து மறுபடியும் அந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணிட்டு அந்த பூட்டில் ஒரு சின்ன ஹோல் இருக்கும் பார்த்தீங்களா, அது வழியாக உங்களுடைய பிரச்சனைகள் ஒவ்வொன்றா நீங்கள் சொல்லணும். அதுக்கு முன்னே அந்த பூட்டு வந்து ஓப்பன் பண்ணி இருக்கணும். ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க.
அதுக்கு முன்னே ஒன்று சொல்ல மறந்துட்டேன். இந்த சாவி இருக்கு இல்லையா, அதை வந்து நீங்கள் தனியாக எடுத்து வச்சுக்கணும். பூட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு உங்கள் பிரச்சனைகளை சொல்ல தொடங்குவீங்களா, அதுக்கு முன்னையே இந்த சாவியை தனியாக எடுத்து வச்சுருங்க.
இப்போ அந்த பூட்டை வந்து அந்த பாக்ஸ் வச்சுருப்பீங்கள்ல, அந்த பாக்ஸில் வச்சுருங்க. அந்த பேப்பரை வந்து என்ன பண்ணணும், அந்த பாக்ஸ்லேயே வச்சிடணும். மறுபடி உங்களுடைய பிரச்சனைகளெல்லாம் சொல்லி நல்லா அந்த பாக்ஸை வந்து கட்டிடுங்க, நல்லா டைட்டாக கட்டிடுங்க. இப்போ அந்த கீயை என்ன பண்ணணும், டஸ்ட்பின்லையோ இல்லை வேற எங்கேயோ தூக்கி போட்டுருங்க. இந்த பூட்டு மட்டும் நமக்கு போதும். அதாவது பாக்ஸோடு இருக்கணும். அந்த பாக்ஸில் பேப்பரும் நம்ம எழுதி வச்ச பிரச்சனைகளுக்குரிய பேப்பரையும் வச்சு தான் நல்லா டைட்டாக கட்ட சொன்னேன். இப்போ இதை எடுத்துக்கிட்டு போய் கடல் அல்லது நீர் நிறைந்த அப்படியே கிணறு, ஆழமான கிணறு அது மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல தான் போடணும். ஆற்றுல போடக்கூடாது. ஆறும் தண்ணி தானே அப்படின்னாலும் ஓகே, ஆனால் அதில் நீங்கள் போடக்கூடாது. ரொம்ப நாள் கழித்து தான் நாங்கள் பீச் பக்கமே போவோம், எங்கள் ஊரில் பீச்சே இல்லை அப்படின்னா கேணி இருக்கிற இடம், பீச்சு இது மாதிரி இடத்துல தான் நீங்கள் போடணும். எப்போ போகிறீங்களோ அப்போ அந்த இடத்துல போடுங்க. இது வந்து நீர் அப்படிங்கிறதோடு தொடர்புடைய இந்த பரிகாரம் உடனடி சொல்யூஷன் தரும். இது அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கும் செய்யலாம். அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கெல்லாம் செஞ்சிங்கன்னா அன்னைக்கே போய் நீங்கள் நீர்நிலைகளில், அதுவும் நான் சொன்ன கடல் இல்லைன்னா ஆழமான கிணறு, இதில் மட்டும்தான் நீங்கள் போடணும். இந்த இடத்துல போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு உடனடியாக வந்து பலன் கிடைக்கும். தண்ணீருங்கிறது வருண பகவானோடு தொடர்புடையது. இதில் நீங்கள் எழுதியிருக்கிற பிரச்சனைகள் வந்து வருண பகவானால் தீர்க்கப்பட்டு உங்களுக்கு ஒரே மாதத்தில், ஒரே வாரத்தில் கூட ஒருத்தருக்கு உடனடியாக பிரச்சனைக்கான தீர்வு கிடைக்கும். ஒரு சிலருக்கு ஒரே மாதத்தில் பிரச்சனைக்கான தீர்வு கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. எடுத்தோம் கவுத்தோன்னு யாரும் இதை நான் முன்னையே சொன்னேன் சொல்லலை, இது அனுபவபூர்வமாக உணர்ந்த பரிகாரம். நீங்கள் செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைகளுக்கான தீர்வு கிடைக்கும். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.